மட்டக்களப்பு அமுதகலியில் அவதரித்து திருமண பந்தத்தின் காரணமாக ஆரையம்பதியில் வாழ்ந்து வரும் நாகராஜா இதயராஜன் தனது பத்தாவது வயதில் பார்வையினை இழந்த போதிலும் தனது அதீத ஆற்றலால் கல்வித்துறையில் சாதனைகள் பல படைத்திருக்கின்றார். இந்நிலையில் இவரை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
வணக்கம். என்னுடைய பெயர் நாகராஜா இதயராஜன். நான் அமிர்தகலியை பிறப்பிடமாக கொண்ட நான் தற்பொழுது ஆரியம்பதியிலே திருமணம் செய்து அங்கே வசித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு நான்கு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். மூன்று ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும். மூத்தவர்கள் இரண்டு ட்வின் இரட்டை பிள்ளைகள். அவர்கள் இருவரும் பொறியியல் பீடத்திலே கல்வி கற்று தற்பொழுது கல்வியை பூர்த்தி செய்திருக்கின்றார்கள். மற்ற மகன் ஆட்டோமொபைல் கோர்ஸ் செய்து அவர் எமிஷன் டெஸ்ட், அதாவது போய் செக் பண்ற அந்த திணைக்களத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். என்னுடைய மகள் எட்டாம் ஆண்டிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். எனக்கு பத்து வயதிலே பார்வை இழப்பு ஏற்பட்டது. அதாவது பிரஷர், ஐ பிரஷர் காரணமாக பார்வை இழப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் நான் யாழ்ப்பாணத்திலே உள்ள கைதடி நவீல் பாடசாலையில் ஆரம்ப கல்வியை கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அங்கே சென்று ஆரம்ப கல்வியை கற்று அதன் பின்னர் சாதாரண பாடசாலைகளிலே யாழ்ப்பாணத்தில் உள்ள ரிவர் கல்லூரியில் ஓயில் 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 அதாவது காப்போத்த சாதாரண தர பரீட்சை வரைக்கும் படித்துவிட்டு காப்போத்த உயர்தர பரீட்சையை யாழ்ப்பாணத்திலே உள்ள தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலே கல்வியை பூர்த்தி செய்தேன். நான் பட்ட பேராதனை பல்கலைக்கழகத்திலே பட்ட பிஏ பட்டத்தை முடித்து அதன் பின்னர் யாழ் பல்கலைக்கழகத்திலே மாஸ்டர் டிகிரி, அதாவது கல்வி முதுமானி பட்டத்தை பூர்த்தி செய்திருக்கின்றேன். தற்போது நான் மட் விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் அரசியல் விஞ்ஞான பாட ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். தரிசனம் விழிப்புணர்வு பாடசாலையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பமானது கல்லடியிலே. இந்த பாடசாலை இரண்டு மாணவர்களும் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை தற்பொழுது பதினாலு மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் நாற்பதுக்கு மே நாற்பது மாணவர்கள் பல்கலைக்கழகம் சென்று அதிலே முப்பத்தி ஏழு மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வியை பூர்த்தி செய்து இருபத்தி ஏழு மாணவர்கள் அரச துறைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தரிசனத்தினுடைய செயற்பாட்டை பொறுத்தவரையில் இலங்கையில் உள்ள தமிழ் பேசும் பார்வையற்ற மாணவர்கள் பிள்ளைகள், அதாவது ஐந்து வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களை தரிசன பாடசாலையினுடைய விடுதியில் தங்க வைத்து அவர்களுக்குரிய கல்வி, கலாசாரம் மற்றும் விளையாட்டு, கணினி, சுயமாக இயங்குவதற்கான பயிற்சி போன்ற பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருகின்றோம். இவர்களை நாங்கள் இங்கே எடுத்ததற்கு பிறகு பிரெயில், ஆரம்பத்திலே பிரெயில் கல்வி, அதாவது குற்றெழுத்தின் மூலமாக கற்பிக்கின்ற கற்கின்ற பிரெயில் கல்வியை பூர்த்தி செய் முடித்துவிட்டு அதன் பின்னர் அவர்களை சாதாரண பாடசாலைகளுக்கு அனுப்பி வருகின்றோம். அதிலே சிவானந்தா தேசிய பாடசாலை, மட் விவேகானந்தா மகளிர் கல்லூரி போன்ற பாடசாலைகளிலே அவர்கள் ஒருங்கிணைக்கப்பட்ட கல்வி திட்டத்தின் கீழ் அவர்கள் கற்று வருகின்றார்கள். ஆஹ் இந்த மாணவர்களுடைய வருமானம், அதாவது மாணவர் பெற்றோரிடமிருந்து நாங்கள் எந்த விதமான நிதியும் அறவிடுவதில்லை. முழுக்க முழுக்க அவர்களுக்கு இலவசமாகவே தரிசனம் செய்து வருகின்றது. அந்த அடிப்படையில் மக்களினுடைய நலன் பிரிவுகளுடைய நன்கொடைகளின் மூலமாக இந்த நிறுவனம் இயங்கி வருவது என்பதை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்திலே நன்கொடையாளர்களுக்கு எங்களுடைய தரிசனம் சமூக சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாடசாலையிலே கல்வி கற்கின்ற பெரும்பாலான மாணவர்கள் வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட பல மாணவர்கள் இங்கே வருவதிலே பல சிரமங்களை எதிர்நோக்குகிறார்கள். காரணம், பெற்றோர்கள் அவர்களை இப்படியான பாடசாலையிலே சேர்ப்பித்து அவர்களுக்கு கல்வியை வழங்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. பல மாணவர்கள் பல்வேறு பிரதேசங்களிலே பார்வையற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இங்கே பாடசாலையிலே கொண்டு வந்து சேர்ப்பதன் மூலமாக நாங்கள் காப்போத்த உயர்தரம் வரை படிப்பிச்சு அதன் பிறகு அவர்கள் பல்கலைக்கழகம் வரை அனுப்புவோம். எனவே வீடுகளிலே தங்கியிருக்கின்ற கல்வி கற்கக்கூடிய பார்வையற்ற அல்லது பார்வை குறைபாடுடைய மாணவர்களை இந்த பாடசாலையிலே சேர்த்து அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று பெற்றோர்களையும் ஏனைய சமூக சமூகத்தினரையும் நலன் விரும்பிகளையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் வேண்டி நிற்கின்றேன். சர்வதேச வெள்ளை பிரம்பு தினம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி சர்வதேச ரீதியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தரிசனம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தரிசனம் மாணவர்கள் ஏனைய அமைப்புகளோடு சேர்ந்து இந்த வெள்ளைப்பிரம்பு தினத்தை நாங்கள் பல்வேறு இடங்களிலே கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இந்த வெள்ளைப்பிரம்பினுடைய கொண்டாட்டத்தினுடைய நோக்கம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த வெள்ளைப்பிரம்பு என்றால் என்ன, அது பார்வையற்றவர்களுக்கு எவ்வாறான உதவிகளை செய்கின்றது என்ற அடிப்படையில் ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த தினத்தை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். இந்த முறை நாங்கள் பட்டிப்பளை பிரதேசத்திலே இந்த வெள்ளைப்பிரம்பு தினத்தை தரிசனம் தரிசனம் கொண்டாட இருக்கின்றது. எதிர்வரும் அக்டோபர் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை பிரதேச சபையினுடைய தவிசாளர்களுடைய அனுசரணையோடு இந்த விழா கொண்டாட இருக்கின்றோம்.
பட்டிப்பளை பிரதேச சபையிலிருந்து ஆரம்பமாகின்ற வெள்ளைப்பிரம்பு தினமான எட்டு மணிக்கு ஆரம்பமாகிற எட்டு மணிக்கு ஆரம்பமாகின்ற இந்த ஊர்வலமானது மகிழடித்தீவு கலாசார மண்டபத்தை நோக்கி வந்து அதன் பின்னர் மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சிகளும் அதிதிகளினுடைய உரைகளும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்களை நாங்கள் இன்முகத்தோடு அந்த விழாவுக்கு சமூகம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.